அனுமர் ஜெயந்தி அப்படின்றதே ஒரு சிறப்பு. எனக்கே எல்லாருமே இப்ப நிறைய பேர் வந்து சனிக்கிழமை ஆனா போய் நேரா ஆஞ்சநேயரை போய் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது அனுமர் ஜெயந்திக்கு எப்படி எப்படி வழிபாடுகள், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன சிறப்புகள் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இந்த மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரம் அன்னைக்கு அனுமர் ஜெயந்தி நம்ம கொண்டாடுறோம். வெள்ளிக்கிழமை வருது, டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி.
ம்.
ஸோ அன்னைக்கு வழிபாடு அப்படின்னு சொல்றது காலையில.
நிறைய பேருக்கு டவுட் இருக்கு மேம்.
உம்
ஆஞ்சநேயர் படம் வாங்கி வீட்டுல வைக்கலாமான்றதே நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வெற்றிலை தீபம்.
ம்.
வெற்றிலை தீபம் ஏற்றுவது ஆஞ்சநேயருக்கு மிகவும் உகந்தது அன்றைக்கு.
ம்.
வெற்றிலை தீபம் அப்படின்னு சொன்னா
அந்த தீபம் ஏத்திட்டு ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கா மேம் சொல்றதுக்கு?
ஸோ இதுல வந்து
ஓ!
இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நம்ம சொல்.